ஹாய் மக்களே, வணக்கம். இன்னைக்கு திருக்கார்த்திகை. நேற்று நார்வேல போச்சில் திரளி இலை வாங்கிட்டு வந்தேன். அதுக்கு பாருங்க, என்ன திரளி இலை. நான் இவ்வளோ நாள் அவிச்சதில்லை. எல்லா மக்களும் வாங்குச்சு. அதில் கொழுக்கட்டை செஞ்சேன். அது நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. பாருங்கள் கொழுக்கட்டையை. இதாக இருக்குது திரளி இலை கொழுக்கட்டை. ரொம்ப சுவையாக இருக்குங்க பாருங்க. நல்லா சுவையாக அழகாக இருக்குது. வாழை இலையிலையும் வச்சுருக்கேன். ஆனால் அது இந்த மணம் இல்லை. திரளி இலையில வச்சு நான் இவ்வளோ நாள் பார்த்ததில்ல, இன்னைக்கு தான் பார்த்துருக்கேன். அது ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப மணமாக அழகாக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்க, சூப்பராக இருக்குது. நல்ல மணமாக நல்லா சிறுபயிறு தேங்காய் பூ எல்லாம் திருவி போட்டு செஞ்சுருக்கோம். இதே மாதிரி நீங்களும் பாருங்கள். Thank you, வணக்கம்.